நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த தாணிக்கோட்டகம் கிராமத்தில் அமைந்துள்ள கைலாசநாதர் சுவாமி கோயிலில் 24 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. 1500 ஆண்டுகள் பழமையான இந்த சிவன் கோவில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேகம் முடிந்த பின் ட்ரோன் மூலமாக பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது.
சிவகங்கை மாவட்டம் வேம்பத்தூர் கிராமத்தில் உள்ள பூர்ண புஷ்கலா தேவி உடனுரை அருள்மிகு கலிதீர்த்த ஐயனார் கோவிலில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகளை தொடர்ந்து சிவாச்சாரியார்கள் புனித
அது வந்து வைத்தி ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நீர் அடங்கிய கலசங்களை சுமந்து வலம் வந்தனர். பின்னர் விமானத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் சூலூர் அருகே அமைந்துள்ள 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த தையல் நாயகி உடனமர் வைத்தியநாத சுவாமி கோயிலில் கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்ற நிலையில் அவர்கள் மீது ட்ரோன் மூலம் புனித நீர் தெளிக்கப்பட்டு பூக்கள் தூவப்பட்டன.
சன்னடி போற்றி, எந்தை அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, மேயத்தே இந்த நிமலன் அடி போற்றி, மாயப் பிறப்பருக்கும் மன்னனடி போற்றி.
கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே தலைக்குளம் கிராமத்தில் உள்ள புகழ்பெற்ற 81 அடி வெட்காளியம்மன் கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவை காண பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்று திரண்டு கும்பாபிஷேக விழாவை கண்டுகளித்தனர். மேலும் கோயில் பூசாரி தனது உடம்பு முழுவதும் அலகு குத்திக் கொண்டு அந்தரத்தில் தொங்கியவாறு வெட்காளியம்மன் சிலைக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம் செய்த காட்சியை கண்ட பக்தர்கள் பக்தி பரவசமடைந்தனர்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் தண்டு மாரியம்மன் கோயில் திருவிழா நடைபெற்றது. இதில் ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள் சலங்கை கட்டி உற்சாகமாக நடனமாடினர். இளைஞர்களின் இந்த பாரம்பரிய கம்ப நடனம் பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது.